இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதவீதம் கணக்கு பார்ப்போம். முதல் கேள்வி, ஒரு வகுப்பில் உள்ள 36 மாணவர்களில் 75% கணித பாடத்தில் திறமையானவர்கள் எனில் கணித பாடத்தில் திறமையற்றவர்கள் எத்தனை பேர்? அப்போது திறமையானவர் மொத்த மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. மொத்த மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. மொத்த மாணவர்கள் வந்து 36 பேர். அதாவது 100%. சதவீதம் அப்படின்னா என்னன்னா சதம் விகிதம், சதத்துக்கான விகிதம் தான் அது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போது 100 பேரில் 36 பேர், 100 பேருக்கு 36 பேர் அப்படின்ற கணக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிற போகிறோம். இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது 75% தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 100க்கு 36, 75க்கு எக்ஸு. இப்போ இதை குறுக்கு பெருக்கல் எடுக்க போகிறோம். நிறைய முறைகள் இருக்குது, இது ஒரு முறை. நம்ம மற்ற முறையெல்லாம் பார்ப்போம். ஸோ குறுக்கு பெருக்கல் அடிக்கிறப்ப 100 x equal to 75 into 35 இந்த ஃபார்மேட்டுக்கு மாறிடும். இப்போது எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மீதெல்லாம் வந்து இங்கிட்டு கொண்டு, இதை பட்டர்ஃப்ளை மெத்தட்னு சொல்கிறாங்க. மீதியெல்லாம் கொண்டு வர்றப்ப 75 into x 35 divide by 100. So இப்போது 75ல் வந்து எத்தனை 25 இருக்குன்னா 3 25 இருக்குது, இங்கே 4 25 இருக்குது. சாரி 36, இங்கே 35ன்னு போட்டேன். ஸோ வந்து 4 100ல் 25 4 டைம் இருக்குது. ஸோ இதை அடிக்கிற பட்சத்தில் எவ்வளோ வரும்னா 6 6 6 24, 9 4 36, 9 டைம்ஸ் வரும். ஸோ இதை பெருக்கிறப்ப எவ்வளோ வரும்னா எக்ஸ் ஈக்குவல் டு 9 3 20, 9 3 27. ஸோ மொத்தம் கணிதத்தில் திறமையான மாணவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா 27 பேர். ஆனால் அது ஆன்சர் கிடையாது. ஆனால் அது ஆப்ஷன்லேயும் இருக்கும், அது ஆப்ஷன் கிடையாது. அப்போ எதுதான் ஆப்ஷனு எதுதான் ஆன்சரு அப்படின்னு பார்க்க போகிறப்ப என்னன்னா மொத்தம் 36 பேர். அதில் திறமையானவர்கள் 25%, 75%. அந்த 75% அப்படின்றது எத்தனை தொகை அப்படின்னா 27. 36இல் வந்து 75% 27. மீதமுள்ளவர்கள் தான் திறமையற்றவர்கள். ஸோ வந்து அவங்க எத்தனை பேர்னா 9 பேர். ஆன்சர் வந்து 9 தான் ஆன்சர். Thank you. இது மாதிரி தொடர்ந்து கணித கிளாஸஸ் வேணும் எளிமையாகவும் இலவசமாகவும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.